ஸ்ரீ வராகமையம் ஜோதிட பயிற்சி மையத்துடைய பதினான்காவது ஜோதிட கருத்தரங்கிற்கு சேலத்திலிருந்து கோமதி மகேஷ்குமார் அம்மா அவர்கள் வந்திருக்காங்க. அவருடைய தலைப்பு என்ன அப்படின்னா, சுகர்நாடியில வந்து ஏழாம் பாவத்துடைய ஆராய்ச்சி. ஏழாம் பாவம்ன்றது நம்முடைய எதிர்பார்க்கம், ஆனா பெண்ணு பெண்ணாக ஆணும் திருமண வாழ்க்கை இது சம்பந்தமா சுகர்நாடியில எப்படி நாம எடுக்கலாம் அப்படின்றத ஒரு அருமையான ஒரு செய்தி போறாங்க. அனைவரும் கருத்து பயணிக்குமாறு கேட்டுக்கொண்டு ஸ்ரீ வராகமையம் ஜோதிட பயிற்சி மையத்தின் சார்பாக உங்கள் சார்பாக இந்த பொன்னாடை போட்டி அம்மாவுக்கு
Thank you sir. ஓம் குருவே துணை. நவக்கோள்களையும் வணங்கி தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வம் வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லாமல் இனம் தரும், நல்லவனை எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே இக்கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை போற்றி. ஸ்ரீ வராகமிருகர் ஜோதிட பயிற்சி மையத்திற்கு மாதாந்திர சிறப்பு கருத்தரங்கத்திற்கு சுகர்நாடி முறையில் ஏழாம் பாவத்தில் எனக்கு பேச அனுமதி கொடுத்த தலைவர் ஐயா, செயலாளர் ஐயா, பொருளாளர் ஐயா மற்றும் எங்கள் ஜோதிட ஆசிரியர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும், இன்று சிறப்பு கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் சேலத்திலிருந்து கோமதி மகேஷ்குமாரின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு ஏழாம் பாவம் தலைப்பு என்னுடையது. போர்டுல ஜாதகம் போட்டிருக்கேன் பாருங்க, நான் ஒரு முறை சொல்லிடுறேன். இது ஒரு பெண் ஜாதகம். இது ஒரு பெண் ஜாதகம். வயது வந்து பாத்தீங்களா ஜாதகிக்கு முப்பத்தி ஒண்ணு, பத்து பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு, மூணு இருபது பி எம். லக்னம் வந்து பாத்தீங்களா மீன லக்னம், ரிஷபத்துல கேது, கன்னியில சந்திரன், துலாம்ல சூரியன், குரு பகவான், புதன், சுக்கிரன், விருச்சிகத்துல செவ்வாய், ராகு, மகரத்துல மாந்தி, கும்பத்துல சனி பகவான். நவாம்ச லக்னம் ரிஷப நவாம்ச லக்னம் துலாம் லக்னம், துலாம் லக்னத்திலே சனி பகவான், ராகு, அதற்கு ரெண்டுல குரு பகவான், தனுசுல சுக்கிரன், கும்பத்துல சந்திரன், புதன், மீனத்துல மாந்தி, மேஷத்துல கேது, ரிஷபத்துல சூரிய பகவான், கன்னியில செவ்வாய் பகவான். இது ராசி மண்டலம், நவாம்ச மண்டலம் போட்டிருக்கேன். நடக்கிற திசா புத்தி வந்து பாத்தீங்களா ராகு திசையில சுக்கிர புத்தி. இந்த ஜாதகிக்கு வயசு முப்பத்தி ஒண்ணு இப்ப நடப்பு. இந்த ஜாதகம் ஆன்லைன்ல நான் பார்த்தேன். என்ன பேசுறத யூடியூப்ல பேசுறத பார்த்து தான் கால் பண்ணியிருந்தாங்க. இந்த ஜாதகம் ஆன்லைன்ல பார்த்த ஜாதகம். இந்த ஜாதகருக்கு என்ன அந்த திசா புத்தியில என்ன அப்படின்னு பார்த்தோமா, இந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்களா வயது முப்பத்தி ஒண்ணு. எதுக்கு நமக்கு போன் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோமா, லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி புதன். நம்மளுக்கு திருமணம் நாம எடுத்தோமா ஆண் பெண் யாரா இருந்தாலும் ரெண்டாம் பாவமும் அதில் உள்ள கிரகமும், ஏழாம் பாவமும் அதில் உள்ள கிரக ஏழாம் அதிபதியும் அதில் உள்ள கிரகமும், பதினோராம் அதிபதியும் அதில் உள்ள கிரகமும் நம்மளுக்கு திருமணத்தை நடத்தும் இல்லையா? நம்ம மீன லக்னத்துக்கு ஏழாம் ஏழாம் பாவத்தில் உள்ள கிரகம் சந்திரன். நாங்க சுகர்நாடி முறையில வந்து பாத்தீங்களா நாங்க ராசி போட்டு நவாம்ச சுத்தி போடுறப்பதான் பலன் சொல்றது ஈஸியா இருக்கும். நட்சத்திரத்துக்கு சொல்றப்ப பலன் வந்து துல்லியமா சொல்ல முடியும் சுகர்நாடி முறையில.
மீன லக்னத்துக்கு ஏழாம் பாவத்துல சந்திரன், சந்திரன் என்ற கால் வந்து பாத்தீங்களா சூரியன் கால், சூரியன் நீசம். எட்டாம் பாவத்துல சூரியன் நீசம். இதே ஒரு பெண் ஜாதகத்துல குற்றம் இல்லையா? மீன லக்னத்துக்கு ஏழாம் பாவத்துல சந்திரன், சந்திரன் என்றது சூரியன் கால், சூரியன் லக்னத்துக்கு எட்டுல நீசம். இது ஒரு குற்றம். இந்த ஒரு கிரகம் சுகர் நாடி முறையில ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ நட்சத்திர அதிபதியாகவே அது மாறும். அப்ப இந்த சந்திரன் வந்து பாத்தீங்களா சூரியனா மாறிக்குவாரு. இங்க வந்து பாத்தீங்களா இந்த ஏழாம் பாவத்துக்கு சூரியன் சந்திரன் தொடர்பு வந்துரும். இந்த ஏழாம் பாவத்துக்கு சூரியன் சந்திரன் தொடர்பு வந்துரும். சூரியன் சந்திரன் ஒரு ராசியில இருந்துச்சுன்னா அமாவாசை இருட்டு இல்லையா? அப்ப அந்த பெண்ணுக்கு ஏழாம் பாவம் இருட்டாயிடுச்சு இல்லையா? இந்த பெண்ணை தொட்டு யாரு தாலி கட்டினாங்களும் கணவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மரணத்துக்கு நிகரான கண்டம். இந்த பெண்ணை தொட்டு யாரு தாலி கட்டினாங்களோ இந்த பெண்ணுக்கு ஏழாம் பாவம் கணவன் ஸ்தானம் இல்லையா? இந்த பெண்ணை யாரு தொட்டு தாலி கட்டினாலும் அந்த பெண்ணோட நிரந்தரமா குடும்பம் நடத்த முடியாது அப்படிங்கிறது இந்த ஜாதகையோடைய அமைப்பு ஒன்னாச்சு. சரி, ஏழாம் அதிபதி இருக்காரு இல்லையா? ஏழாம் அதிபதி புதன், அவர் வந்து பாத்தீங்கன்னா நீச சூரியனுடன் தொடர்பு. லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி கெட்டுட்டாரு, நின்ற நட்சத்திராதிபதி கெட்டுடுச்சு, அமாவாசை இருட்டாயிடுச்சு ஏழாம் பாவம், அதுவே ஒரு குற்றம். ஏழாம் அதிபதியும் நீச கிரகத்தோட போய் சேர்ந்துட்டாரு, அது ஒரு குற்றம் இல்லையா? அப்ப இந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்களா கணவன் மிகவும் நோய்வாய்ப்பட்டு படுக்கையா இருக்கிறாரு, நோய்வாய்ப்பட்டு படுக்கை நிலையில இருக்கிறாரு. இந்த ஜாதகம், இந்த பெண்ணுடைய ஜாதக அமைப்புல இந்த பெண்ணை யாரு தொட்டு தாலி கட்டினாலும் அவளோட நிரந்தரமா குடும்பம் நடத்த முடியாது அப்படிங்கிறது பெண்ணுடைய அமைப்பு ஜாதகம் நம்ம சொல்லியாச்சு. சரி, இந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்களா ஒரு பெண் குழந்தை இருக்கு. அவங்க கேக்குறாங்க, சரி என்னுடைய கணவர் இறப்புக்கு அப்புறம் வந்து பாத்தீங்களா ஆஹ் எனக்கு யாராவது ஆதரவு கிடைக்குமா, தாய் தந்தையருடைய ஆதரவு, மாமனார் மாமியாருடைய ஆதரவு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கேக்குறாங்க. நம்ம தாய் தந்தையர் வந்து ஆல்ரெடி சூரியன் சந்திரன் கெட்டுடுச்சு, சூரியனும் சந்திரனும் நிலை கெட்டுடுச்சு, பிதா ஸ்தானாதிபதியும் பிதாக்காரகனும் கெட்டுட்டாங்க. ஒன்னாச்சுங்களா? லக்னத்துக்கு மூன்றாம் பாவம் மாமனார், லக்னத்துக்கு மூன்றாம் பாவம் மாமனார், அவர் கேது, அங்கேயும் நிலை கெட்டுடுச்சு. கேதுன்றது சந்திரன் கால், சந்திரன் கெட்டுடுச்சு. லக்னத்துக்கு பத்தாம் பாவம் மாமியார் இல்லையா, குரு பகவான், குரு பகவானும் நீச சூரியனுடன், குரு பகவானும் நீச சூரியனோடு சேர்ந்தனால தாய் தந்தை மாமனார் மாமியார் யாருடைய ஆதரவும் இந்த ஜாதகிக்கு இல்லை அப்படிங்கிறது இந்த ஜாதகருடைய நிலைப்பாடு. ஒன்னாச்சுங்களா? லக்னம். சரி, இந்த பெண் லக்னம் வந்து லக்னாதிபதி குரு இருக்காரு இல்லையா, குரு வந்து பாத்தீங்களா நீச சூரியனுடன் சேர்ந்துட்டாரு. இந்த பெண் வந்து அந்த அந்த பெண்ணுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு ஒரு ஆறு வயசு. இந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா தன்னன் தனியா தான் தான் வாழ்க்கைய நடத்திக்கணும் அப்படிங்கறத இந்த ஜாதகியுடைய அமைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
யாரா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஏழாம் பாவம் நல்லா இருந்தாதான் குடும்ப வாழ்க்கை சிறப்பு. இந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்களா இப்படி ஒரு நிலைப்பாடு. இன்னொன்னு வந்து பாத்தீங்களா தாய் தந்தை ஆதரவு இந்த ஜாதகருக்கு வந்து இல்ல. சரி, இந்த பெண் என்ன கேட்டாங்க அப்படின்னு பாத்தீங்களா, உம் அவருடைய நிலைப்பாடு ரொம்ப சீரியஸாவே தான் இருக்கு. அதை பார்த்து நம்ம யூடியூப்ல பேசுறதை பார்த்து தான் நம்ம கால் பண்ணி ஜாதகம் போட்டு ஆன்லைன்ல கேட்டிருந்தாங்க. நான் எங்களுக்கு மனசு நம்ம சொல்றதை வந்து வாங்கிப்பாங்கல்ல, மனசு தேத்திப்பாங்கல்ல, ஓ நம்மளுடைய கர்மா இப்படிதான், நம்மளுடைய நிலைப்பாடு இப்படிதான், அதுக்கு தான் நம்ம லைஃப ரன் பண்ணிக்கணுங்கிற அவங்க ஒரு மனநிலைக்கு வருவாங்கல்ல. சரி, என்னுடைய கணவர் இறப்புக்கு அப்புறம் எனக்கு மறுமணம் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டாங்க எனக்கு வயசு முப்பத்தி ஒண்ணு, எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு, என்னுடைய கணவர் மரணத்திற்கு அப்புறம் எனக்கு மறுமண யோகம் உண்டா கேக்குறாங்கல்ல, ஜாதகம் கேக்குறாங்கல்ல. மறுமணம்னு பார்த்தோமா பதினோராம் பாவம் சனி பகவான், சனி நின்றது சனி பகவான் நின்றது செவ்வாய்க்கால், செவ்வாய் சனிக்கால், சனியும் செவ்வாயுமே பகையான கிரகம் இல்லையா? சனி நின்ற நட்ச சனியும் செவ்வாய் நட்சத்திர பரிவர்த்தனை, இதுவும் பகையான கால் இருக்கிறதுனால மறுமண யோகம் உங்கள் ஜாதகத்துல இல்லம்மா, நீங்க அந்த குழந்தைய வளர்த்திக்கிட்டு இருக்கிற வாழ்நாள கழிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு சொல்லியாச்சு. மறுமண யோகமும் இந்த ஜாதகருக்கு கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. சரி, நம்ம திருமணத்துக்கு நம்ம விதிமுறைகள் வந்து பார்த்தோமா, பொதுவான விதிமுறைகளை பார்த்தோமா, ரிஷப லக்னத்துக்கு ரிஷப ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் பாவம் செவ்வாய் விடா வரும். துலா ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் பாவம் விருச்சிகம், அது விருச்சிகம் வந்து ஏழாம் பாவமா செவ்வாயோட வீடா வரும். துலாம் லக்னத்துக்கு ஏழாம் பாவம் ஏழாம் வீடு செவ்வாயோட வீடா வரும். இதுக்கு ஏழாம் பாவம் மேஷமா வரும். கடக லக்னத்திற்கு ஏழாம் பாவம் கும்ப மகரம், இது வந்து இவருக்கு ஏழாம் பாவமா வரும், மகர வீடு. சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் பாவம் சனி வீடு கும்பமா வரும். இந்த வீடுகளில் லக்னத்தில் சனி நின்று ஏழில் செவ்வாய், அல்லது லக்னத்தில் செவ்வாய் நின்று ஏழில் சனி, இந்த வீடுகள் இருந்துச்சுன்னா அந்த பெண்ணோ ஆணோ குழந்தைகளை வந்து பாத்தீங்கன்னா காதல் திருமணம் தான் செய்வாங்க. இது நீங்க உறுதியா சொல்லலாம். அந்த நாலு லக்னத்துக்கு மிக மிக பொருந்தும். ரிஷப லக்னத்துக்கும் துலாம் லக்னத்துக்கும் கடக லக்னத்திற்கும் சிம்ம லக்னத்துக்கும் செவ்வாய் வீடாக வந்து சனி வீடாக வந்து லக்னத்துக்கு ஏழுல சனி, லக்னத்துல சனி நின்று ஏழுல செவ்வாய், லக்னத்துல செவ்வாய் நின்று ஏழுல சனி, இந்த வீடுகள்ல வந்து ஏழாம் பாவம் தொடர்பு பெற்றுச்சுன்னா பாவகிரகம் இல்லையா, பகையான கிரகம் இல்லையா, வேதகங்கால் இல்லையா, இந்த கிரகம் இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து பாத்தீங்களா திரும காதல் திருமணம் தான் செய்யும். அது வேறு ஜாதி திருமணம் தான் செய்யும். காதல் திருமணம் தான் உறுதியா சொல்லலாம், அது வேறு ஜாதி திருமணம் தான் செய்யும், வேறு இன மதத்துல தான் செஞ்சுக்கும். ஒருவேளை குரு பார்த்தால் அவரவர் ஜாதியில திருமணம் செஞ்சுக்கும். காதல் திருமணம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல, அவரவர் ஜாதியில திருமணம் செஞ்சுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆஹ் அடுத்த விதிமுறை, லக் லக்கணம் லக்கணம் ரெண்டு ஏழு எட்டு பனிரெண்டு இந்த ஸ்தானங்கள்ல லக்கணம் ரெண்டு ஏழு எட்டு பனிரெண்டு இந்த ஸ்தானங்களில் சனி ராகு, சுக்கிரன் ராகு, செவ்வாய் ராகு, குரு சனி, குரு ராகு இந்த அமைப்புகள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகுறது அரிது. லக்னங்கிறது ஜாதகர், நாம ரெண்டாம் இடங்கிறது நம்மளுடைய குடும்ப ஸ்தானம், ஏழாம் இடங்கிறது நம்மளுடைய துணைவியார், ஆணா இருந்தா பெண், பெண்ணா இருந்தா ஆண், நம்மளுக்கு மன மேடை. ஏழாம் இடங்கிறது மன மேடை. எட்டாம் இடங்கிறது நம்மளுடைய கணவருடைய ஆயுள் ஸ்தானம், பன்னிரெண்டாம் இடங்கிறது ஆண் பெண் கட்டில் சுகம். இந்த பாவங்கள்ல பாவகரங்கள் இருந்துச்சுன்னா திருமணம் நடப்பது அரிது, அரிதுன்னு நம்ம சொல்லலாம். அதே மீறி திருமணம் நடந்தாலுமே வாழ்க்கை போராட்டமா தான் இருக்கும். நம்ம இதை உறுதியா சொல்லலாம். நம்ம ஜாதக வர அணு வாடிக்கையாளர்கிட்ட இதை நம்ம எடுத்துக்காட்டா சொல்லலாம். கொஞ்சம் அனுசரிச்சு குடும்பத்தை ரன் பண்ணுங்க, விட்டு கொடுத்து நடந்து போங்க, சண்டை போடாதீங்க, விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்லி நம்மளுக்கு எங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கலாம். சரி, கல்யாணம் அப்படின்னாவே கலாட்டா இருக்கும்ல. துணிமணி எடுக்கிறதுல இருந்து, நகை நட்டு எடுக்கிறதுல இருந்து, சீர்சனித்தி செய்யறதுல இருந்து, விருந்துல இருந்து எல்லாமே கலாட்டாவே இருக்கும்ல. அப்படி பார்த்தோமா லக்னத்துக்கு ஏழுல, பொதுவாவே ஏழுல வந்து பாத்தீங்களா கேது சூரியன், ஏழுல கேது சூரியன், கேது சனி, கேது செவ்வாய். ஏழாம் பாவத்துல இந்த கிரக அமைப்பு வந்து சேர்க்கையோ தொடர்போ பார்வையோ இருந்துச்சுன்னா அந்த கல்யாணம் தாலி கட்டுற நேரம் வரைக்குமே வந்து பாத்தீங்களா கலாட்டாவாவே தான் இருக்கும். தாலி கட்டி பெண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு போனா போதும் அப்படிங்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். துணிமணி பிரச்சனை, அழைப்பதுல பிரச்சனை, பத்திரிகை கொடுக்கறதுல பிரச்சனை, என்ன கூப்பிடல ஒன்ன கூப்பிடல சாப்பிட கூப்பிடல, அது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை, கல்யாணத்துல பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். குரு பார்த்துச்சுன்னா கலாட்டாவே நடந்தாலும் கூட கல்யாணத்துல திருமணம் நல்லபடியா முடிஞ்சிடும். ஒருவேளை ஏழாம் அதிபதி பலம் இழந்து ஏழாம் அதிபதிய பாவர்கள் சேர்க்கை பார்வை பெற்றுச்சுன்னா திருமணம் நின்றுடும். பத்திரிகை அடிச்சு ஊரெல்லாம் அழைப்பு கொடுத்து கூட திருமணம் நின்ன கல்யாணங்கள் நம்ம அனுபவத்துல பாக்குறோம். ஏழாம் அதிபதி ஏழாம் பாவத்தை குரு பார்த்துச்சுன்னா இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சிடும், கல்யாணம் முடிஞ்சிடும். ஏழாம் அதிபதி பலம் இழந்து பாவர்களுடைய சேர்க்கை பார்வை பெற்றுச்சுன்னா திருமணம் வந்து நின்னுடும். ஏழாம் பாவத்திற்கு முன்னும் பின்னும் பாவகிரகம் நீசகிரகம் இருக்கவே கூடாது. ஏழாம் பாவத்துக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் இந்த ஏழாம் பாவம் அப்படின்னா இதுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் பாவகிரகங்கள் இருக்கவே கூடாது, நீசகிரகமும் இருக்கக்கூடாது. ஏழாம் அதிபதி இருப்பார் இல்லையா, ஏழாம் அதிபதிக்கும் முன்னும் பின்னும் பாபகிரகங்கள் இருக்கக்கூடாது. களத்திரக்காரகனானே சுக்கிரன் இருக்காரு இல்லையா, அவரு அவரும் அவருக்கும் கூட பாத்தீங்களா அவர் நின்ற நட்சத்திரம் வந்து நின்ற வீட்டுக்கு முன்னும் பின்னும் பாபகரங்கள் இருக்கக்கூடாது. இப்படியே வந்து பாத்தீங்களா நம்ம ஏழாம் பாவத்துக்கு முன்னும் பின்னும் சொன்ன மாதிரியே ரெண்டாம் பாவத்துக்கும் முன்னும் பின்னும் பாபகரங்கள் நீசகரங்கள் இருக்கக்கூடாது. இதே மாதிரி பதினோராம் பாவத்துக்கும் முன்னும் பின்னும் பாபகரங்கள் நீசகரங்கள் இருக்கக்கூடாது. இப்படி நீங்க ஜாதக திருமண பொருத்தம் போடுறப்ப இதை வந்து ரொம்ப நுணுக்கமா பாருங்க அப்படிங்கலாம். ஆஹ் போடுங்க சார்.
ஆண் பெண் யாருடைய ஜாதகமாக இருந்தாலுமே, ஆண் பெண் யாருடைய ஜாதகமாக ஜாதகத்திலயும் வந்து பாத்தீங்களா ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி லக்னத்துக்கு ஆ ஏழு எட்டு பன்னிரெண்டு ஆறு ஏழு எட்டு பன்னிரெண்டுல வந்து பகநீசம் அஸ்தங்கம் அடையவே கூடாது. ஏழாம் ஆண் பெண் யாருடைய ஜாதகமா ஜாதகமா இருந்தாலும் ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி, ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி சொன்ன பாத்தீங்களா, அந்த அந்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்களா லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல பகநீசம் அஸ்தங்கம் பெறக்கூடாது. கலத்திரக்காரகாணி சுக்கிரன் பகவானும் சுக்கிர பகவானும் ஆஹ் நின்ற நட்சத்திராதிபதி ஆறு லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையக்கூடாது. மறைஞ்சிச்சுன்னா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நாற்பது வயசுனாலும் பெண்ணு தேடிட்டே இருக்க வேண்டியதுதான். நாற்பது வயசு ஆணா இருந்தாலும் பெண்ணு ஆஹ் பாத்துட்டே இருக்க வேண்டியதுதான். பெண்ணுக்கு ஆண் பார்க்க வேண்டியதுதான், ஆணுக்கு பெண் பார்க்க வேண்டியதுதான். ஆஹ் ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையக்கூடாது. கலத்திரக்காரன் இருக்காரு இல்லையா, கலத்திரக்காரன் நின்ற நட்சத்திராதிபதியும் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையக்கூடாது. மறைஞ்சிச்சுன்னா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்குமே பெண் ஆணா இருந்தா பெண் தேடிட்டே இருப்பாங்க, பெண்ணா இருந்தாலும் ஆணை வந்து திருமணம் மாப்பிள்ளை தேடிட்டே இருப்பாங்க. திருமணம் அவ்வளவு எளிதில பண்ணிடவே முடியாது. இது ரெண்டு காரகம் ரொம்ப ரொம்ப முக்கியம் திருமண பொருத்தத்துக்கு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா பாருங்க. சரி, குழந்தைங்களுக்கு வந்து திருமண காலத்துல வந்து தாய் தந்தையர் நின்று ஆசீர்வாதம் செய்யணும்ல இல்லையா? அப்பா அம்மா இருந்து பத்திரிகை அடிச்சு நலுங்கு வச்சு நல்லது கெட்டதெல்லாம் சுற்றார் சூழ உறவினர்கள்லாம் கூடி ஆசீர்வாதம் பண்ணணும்ல இல்லையா? அந்த நிலை வந்து அந்த பாக்கியம் வந்து எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்குதா? பசங்க விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறாங்கல்ல, பொண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் அவங்க எங்க விருப்பத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாங்கல்ல. அப்ப பெற்றோர்கள் போய் கோபதாபத்துல அனுமதி இல்லாம பண்ணிக்கிறதுனால இப்ப நின்னு ஆசீர்வாதம் பண்ண முடியாத நிலை இருக்குல்ல. அப்படி அதுக்கு என்ன கிரக நிலை அப்படின்னு பார்த்தோமா, சூரியன் நின்ற நட்சத்திராதிபதி நீசம் பெற்றாலும், சூரியன் நின்ற நட்சத்திராதிபதி நீசம் பெற்றாலும், உம் நீசம் பெற்ற கிரகத்துடன் சூரியன் இருந்தாலும், சூரியன் நின்ற நட்சத்திராதிபதி நீசம் பெற்றாலும் நீசம் பெற்ற கிரகத்துடன் சூரியன் இருந்தாலும் பிதாஸ்தானாதிபதி சூரியனா, அதே மாதிரி சந்திரன் நின்ற நட்சத்திராதிபதி நீசம் பெற்றாலும் பிதாஸ்தானாதிபதி இல்லையா, நீசம் பெற்ற கிரகத்துடன் சந்திரன் இருந்தாலும் தாய் தந்தையர் அந்த குழந்தைங்க திருமணத்தப்ப இருந்து ஆசீர்வாதம் செய்யறதுக்கு தாய் தந்தையர் அனுமதியோடு திருமணம் செஞ்சுக்க மாட்டாங்க. எங்க வந்த வாடிக்கையாளர்கள் தான் அந்த நான் இப்படி ஜாதகம் பாக்குறப்ப நான் கேட்டேன், உன்னுடைய திருமணம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பெற்றோர்கள் அனுமதி இல்லாம திருமணம் நடந்திருக்கு பாப்பா, உன்னை உங்க பெற்றோர்கள் ஆசீர்வாதம் செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணு சொன்னிச்சு, எனக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமே வந்து பாத்தீங்கன்னா என் விருப்ப பிரகாரம் கல்யாணம் பண்ணிட்டேன் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல, என்னுடைய திருமணத்தப்ப எங்க பெற்றோர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு சொல்றாங்க. ஏன் சூரியன் சந்திரன் ஒரு இடத்துல இருந்தாலும் அமாவாசை இருட்டு இப்ப சொன்னேன். அதே மாதிரி பிதா ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நீசமானா பகையோட சேர்ந்தாலும் குழந்தைங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்க. பெற்றோர் அனுமதி இல்லாம தான் அந்த குழந்தைங்க கல்யாணம் பண்ணிக்குவாங்க.
அது ஒண்ணு. பன்னெண்டாம் பாவத்துல ஒரு ஒரு கிரகம் நீசமாகி, பன்னெண்டாம் பாவத்துல ஒரு கிரகம் நீசமாகி அந்த பன்னெண்டாம் பாவத்தோட பாவர்கள் சேர்ந்து, பன்னெண்டாம் பாவத்துல ஒரு கிரகம் நீசமாகி அந்த நீச கிரகத்தோட ஒரு பாவர் சேர்ந்துச்சுன்னா ஆணா இருந்தா விதவை பெண்ணை தான் திருமணம் செய்வார். ஆச்சுங்களா? ஆணா இருந்தா விதவை பெண்ணை தான் திருமணம் செய்வார். பெண்ணா இருந்துச்சுன்னா அந்த கணவன் அந்த கணவனுக்கு இரண்டாம் தார அமைப்பா தான் போவாங்க. ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறது ஆண் பெண் கட்டில் சுகம். ஒரு விதவை பெண்ணோட தான் அவர் உறவு வைத்துக் கொள்வார். அதை வந்து நீங்க தெளிவா சொல்லலாம். பன்னெண்டாம் பாவத்துல பாவகரங்கள் இருந்து அவர் கல்யாணம் ஆகாத இருந்தா ஒரு விதவை பெண்ணை மணந்துக்கோங்கன்னு நீங்க தாராளமா எங்களுக்கு வழிகாட்டி விடலாம். ஏத்துக்க மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க தான். நாலு அப்படின்னு பெண்ணெல்லாம் தேடி தேடி அலைஞ்சு அப்புறமேல சரிங்க நீங்க சொல்றதே சரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு வருஷம் ரெண்டு மூணு மாசம் தான் எங்க வீட்டுல இருந்துச்சா, அப்புறம் சண்டை போட்டுட்டு வந்துருச்சு, எங்க வீட்டுக்காரர் இறந்துருச்சு, அந்த பொண்ணு தாங்க எனக்கு அமைப்பு வருது பாருங்க, பொறுத்தளவு எப்படி இருக்கு பாருங்க, நம்ம திரும்ப வருவாங்க அப்படி நாங்க நிறைய சொல்லியிருக்கிறோம். அவங்க வாழ்க்கையெல்லாம் சிறப்பா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர், அந்த தம்பி வந்து பாத்தீங்களா திருமணம் ஆகாத தம்பி தான். அந்த பெண்ணு வந்து பாத்தீங்களா அவர் அந்த பெண்ணுக்கு திருமணம் முடிஞ்சு ஒரு ஆறு மாசத்துல ஒரு ஒரு இடையில ஒரு மூணு திருமண காலமே ஆறு மாசம் தான். ஒரு மூணு மாசத்துல எங்க கணவர் ஒரு விபத்துல இறந்துட்டாரு இறந்துட்டாரு. ஆனா இவனை நான் அப்பயில இருந்தே ஒரு விதவை பெண்ணை பாருக்கண்ணே, விண்ணப்பட்ட பெண்ணை பார்த்து நீ திருமணம் முடிச்சுக்கண்ணே நான் சொன்னேன். அவன் கல்யாணம் ஆகாத பெண்ணாவே பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மனசுக்கு பிடிச்சி இந்த பொருத்தம் சரியா இருக்குதா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாந்து கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த கல்யாணம் ஆகாத பையன் கல்யாணம் ஆகி கைம்பெண் விதவை பெண்ணை தான் அந்த ஜாதகன் மணந்தான். ஆனா இப்ப அந்த பொண்ணை வந்து கவர்மெண்ட் வேலைக்கு எலிஜிபிளா தயார் பண்ணிட்டான். எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி இப்ப அந்த பொண்ணு வந்து விவோ போஸ்டிங்க்கு கீழே இருக்கா, ரெடியா போஸ்டிங் போடுற லெவலுக்கு வந்துட்டாங்க. அவளுக்கு சூரியன் செவ்வாய் அரச கிரகம் சிம்மத்துல இருக்குது, கண்டிப்பா கவர்மெண்ட் போஸ்டிங் போட்டுருவாங்க. அது மாதிரி பன்னெண்டாம் பாவத்துல ஒரு நீச கிரகம் இருந்து பாவர கிரகங்கள் சேர்ந்துச்சுன்னா ஆணா இருந்துச்சுன்னா ஒரு விதவை பெண்ணைத்தான் மணக்கணும். அது அது அவருடைய அமைப்பு கர்மா. ஒரு பெண்ணா இருந்து ஒரு பெண்ணா இருந்துச்சுன்னா இரண்டாம் தாரமாக அந்த பெண்ணை அந்த கணவருக்கு வாக்கப்படலாம். ஒன்னும் தப்பே கிடையாது. லைஃப் நல்லா இருக்கும். அப்படி அமைச்சுக்கிற லைஃப் வந்து பாத்தீங்களா நல்லா இருக்கிறாங்க லைஃப்ல நம்ம பாக்குறோம். ரைட், இந்த ஜாதகம் பாருங்க. இந்த ஜாதகம் பாருங்க. திசா புத்தி புதன் திசையில ராகு புத்தி. இந்த ஜா இந்த பெண்மணிக்கு வந்து வயது பாத்தீங்களா வந்து இருபத்தி மூணு. இது ஒரு பெண் ஜாதகம், வயது இருபத்தி மூணு. இது இளமையில் திருமணம். நாம இன்ன வரைக்கும் மைனஸாவே சொல்லிட்டு இருந்தோம்ல, இளமையில் திருமணம் இந்த ஜாதகத்துக்கு. ஆஹ் ரைட், இந்த டேட்டா பத்தி தெரியுதான்னு பாருங்க. நான் ஒரு முறை சொல்லிடுறேன். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆறு இருபத்தி நாலு பி எம் இந்த பெண்மணி பிறந்திருக்கிறாங்க. லக்னம் வந்து பாத்தீங்களா கும்ப லக்னம். லக்னத்துக்கு நாலுல சனி பகவான், அஞ்சுல சுக்கிரன் ராகு குரு.
அஞ்சுல ஆறுல சந்திரன், ஏழுல வந்து சூரியன் புதன், எட்டுல மாந்தி, லக்னத்துக்கு பத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், பதினொன்னுல கேது பகவான். நவாம்ச லக்னம் துலாம் லக்னம், துலாம் லக்னம் தனுஷ தனுசுல வந்து ராகு பகவான். லக்னத்திலே வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துல வந்து குரு செவ்வாய், மேசத்துல சூரிய பகவான், ரிஷபத்துல சுக்கிரன், மிதுனத்துல சனி பகவான் கேது, கடகத்துல புதன், கன்னியில சந்திர பகவான். புதன் திசையில ராகு புத்தி இந்த பொண்ணுக்கு, புதன் திசையில ராகு புத்தி. வயசு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு வயசு இந்த பொண்ணுக்கு. இளமையில் திருமணம், வயசு இருபத்தி மூணு இந்த பெண்ணுக்கு நடக்குது. நம்ம அதே மாதிரி வந்து ஏழாம் இந்த நம்ம கும்ப கும்ப லக்னத்துக்கு ஏழாம் பாவ ஏழாம் பாவமும் ரெண்டாம் பாவ ரெண்டாம் பாவமும் பதினோராம் பாவம் திருமணத்துக்கு உண்டான பாவம். இது நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். ஏழாம் பாவத்து ஏழாம் அதிபதி சூரியன். சூரியன் என்றது வந்து பாத்தீங்களா ஏழாம் பாவத்துல சூரியன், சூரியன் என்றது கேது. கேது வந்து பாத்தீங்களா பதினோராம் பாவத்துல இருக்கு. அந்த பதினோராம் பாவத்தை குரு பகவான் பாக்குறாரு. ஏழாம் அதிபதி சூரியன், சூரியன் என்றது கேதுக்கால். இந்த கேது பதினொன்னு இருக்குது. அந்த கேது பகவான குரு பகவான் பாக்குறாரு. பார்த்ததுனாலயே இந்த பெண்ணுக்கு இளமையில் திருமணம். ஒரு பெண் குழந்தை இந்த பெண்ணுக்கு பிறந்துடுச்சு. ஏழாம் பாவத்தை குரு பார்த்ததுனால பெற்றோர் அனுமதியுடன் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லபடியா திருமணம் நடந்துருச்சு. ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமா இருந்தாலும் ரெண்டு ஏழாம் பதினோராம் அதிபதிகள் வந்து பாத்தீங்கன்னா பலம் பெறணும். பலம் பெற்றாதான் இளமை திருமணம், திருமண ஏற்பாடுகள் எல்லாமே கைகூடி நடந்து வரும், எல்லாமே சிறப்பா செய்வாங்க. நம்ம ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி உள்ள இடமும் நாம் எடுத்துக்கணும், ரெண்டாம் பாவத்தில் உள்ள கிரகமும் எடுத்துக்கணும், ஏழாம் அதிபதியும் எடுத்துக்கணும், ஏழாம் பாவத்தில் உள்ள கிரகமும் எடுத்துக்கணும், பதினோராம் அதிபதி எடுத்துக்கணும், பதினோராம் பாவத்தில் உள்ள கிரகமும் எடுத்துக்கணும். இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சுன்னா, திசா புத்தி அதுக்கு சப்போர்ட் செஞ்சுச்சுன்னா அந்த இளமையில் திருமணம். கேந்திர திரிகோண திசாநாதனும் புத்திநாதனுமே நம்ம இந்த பணி இந்த மூணு பாவங்களும் அதிபதிகள் சிறப்பா இருந்தாலும் திசா புத்தி அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த திசா புத்திகள் கேந்திர திரிகோணத்துல இருந்து அவருக்கு கால் கொடுத்த கிரகமும் ஆட்சி உச்ச நட்பு பெற்றுச்சுன்னா அந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்களா பருவத்துல பயிர் செஞ்சிடலாம், இளமையில் திருமணம் நடந்துரும். அது மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு பெண் ஜாதகமா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோமா லக்னமும் ராசியும் பெண் ராசியிலே இருக்கணும். அப்பதான் அந்த பெண் பெண்ணா இருப்பாள். ஒரு பெண் ஜாதகமா இருந்துச்சுன்னா அந்த பெண்ணுடைய லக்னமும் ராசியும் பெண் ராசியாவே இருக்கணும். பெண் ராசியா இருந்துச்சுன்னா அந்த பெண் பெண்ணாவே இருக்கும், பெண் தன்மையுடன் இருக்கும் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து அந்த பெண்ணுக்கு ஆண் கிரகமான குரு செவ்வாய் உம் குரு செவ்வாய் சூரியன் இந்த கிரகங்கள் கெடக்கூடாது. இந்த கிட இந்த கிரகங்களுக்கு கெடாம இருந்தாதான் அந்த பெண் வந்து ஒரு ஆணை ஏத்துப்பா, சந்தோஷமா தாம்பத்தியம் குடும்பம் நடத்தி குழந்தை குட்டிங்கன்னு ஆசையா பெத்துப்பாங்க. ஆண் கிரகங்கள் கெடக்கூடாது. பெண் ராசியில் உள்ள லக்னமும் ராசியும் பெண் கிரகத்தோட தான் இருக்கணும். அதே மாதிரி நம்ம ஆணுக்குன்னு நம்ம பாத்துக்கிட்டோமா ஆண் ஜாதகத்துல லக்னமும் ராசியும் வந்து பாத்தீங்கன்னா ஆண் ராசியில இருக்கணும், ஆண் ராசியில இருக்கணும். தூய்மையான பெண் கிரகமான சுக்கிரனும் சந்திரனும் ஒரு ஆண் ஜாதகத்துல கெடக்கூடாது. கெட்டுச்சுனாலுமே திருமண வாழ்க்கை அரிதுதான், இல்லைன்னா திருமண வாழ்க்கை போராட்டம் தான்.
தூய்மையான பெண் கிரகமான சந்திரனும் சுக்கிரனும் ஒரு பெண் ஜாதகத்துல கெடாம இருந்தாதான் அந்த பெண்ணு ஆணை விரும்புவா, தன்னோட இணைச்சுப்பா, குடும்பம் குட்டி குழந்தைகள்னு சொல்லிட்டு ஆஹ் ஆசையா அன்பா ஒருத்தர் ஒருத்தர் இருந்து குடும்பத்தை ரன் பண்ணுவாங்க. இந்த கிரகம் ஒருத்தருக்கு நல்லபடியா இருக்கணும். சரி, என் மனைவி சொன்னா சரி, எங்க வீட்டுக்காரம்மா கேட்டுட்டுதான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு என்ன கிரக நிலை அப்படின்னா, லக்னத்துல வந்து ஏழாம் அதிபதி இருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதி லக்னத்துல இருந்தாலும் சரி, மனைவி கேட்காம எந்த விஷயமும் செய்ய மாட்டாங்க. என் மனைவி சொன்னா சரி, எங்க மனைவி கிட்ட கலந்துட்டு வந்து சொல்றேன், எங்க மனைவி கிட்ட கேட்டு வந்து சொல்றேன், எங்க மனைவி வரட்டும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி மனைவி எல்லாம் மனைவியோட விருப்ப பிரகாரம் தான் செய்வாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் அதிபதியும் பதினோராம் பாவத்தையும் குரு பார்த்தால், பதினோராம் அதிபதியும் பதினோராம் பாவத்தையும் குரு பார்த்தால் மனைவி ரொம்ப நேசிப்பாங்க, மனைவியை ரொம்ப நேசிப்பாங்க, பெண்ணை துன்புறுத்த மாட்டாங்க, பூ போல பாத்துக்குவாங்க, பூ போல பாத்துக்குவாங்க. எங்க மனைவிக்கு தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் முக்கியத்துவம் கொடுப்பாரு. என் மனைவி வந்து செஞ்சாதான் அது கரெக்டா இருக்கும், என் மனைவி சொல்றதா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணை நேசிப்பாங்க, பெண்ணை துன்புறுத்த துன்புறுத்த மாட்டாங்க. பெண்களே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மரியாதையை நடத்துவாங்க. அப்ப பெரியப்பா சித்தப்பாங்களா பாத்தீங்களா பேர் சொல்லி கூட கூப்பிட மாட்டாங்க, வா தாயே உட்காரு தாயே அப்படிதான் சொல்லுவாங்க இல்லையா? இப்ப நம்ம பேர் சொல்லி கூப்பிடுறோம், வாமா போமான்னு கூட அப்பெல்லாம் சொல்ல மாட்டாங்க. எவ்வளவு பெரிய சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் வா தாயே உட்காருங்க சாப்பிடுங்க தாய்ங்கிற வார்த்தையை தவற மாட்டாங்க. அது மாதிரி பெண்ணை ரொம்ப ரொம்ப நேசிப்பாங்க. பதினோராம் பாவத்தையும் பதினோராவது அதிபதியும் குரு பார்த்துச்சுன்னா திருமண பொருத்தத்துக்குள்ள தாராளமா பொருத்தி கொடுக்கலாம். நல்லா சிறப்பா பெண்ணை வச்சுப்பாங்க, பெண்ணுக்கு முழு சுதந்திரம் கொடுப்பாங்க, மரியாதையோட நடத்துவாங்க. அதுதானே ரொம்ப முக்கியம். மரியாதையோட நடப்பாங்க, பெண்மையை போற்றுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். சரிங்க, இதுவரை எனக்கு பேச வாய்ப்பு அளித்த ஸ்ரீ வராக மிருக ஜோதிட பயிற்சி மையத்திற்கு ஒரு மிக்க நன்றி. போட்டுங்க. உம்.
நன்றி. நன்றி, ரொம்ப சந்தோஷம். அதாவது எந்த ஜாதகமா இருந்தாலும் இந்த விதி மாறாதுங்க. லக்னத்துக்கு இவங்க சொன்ன அத்தனை விஷயமும் சூப்பரான விஷயம். இன்னும் ஒண்ணு, லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் மனைவி, பதினொன்றாம் இடம் லாபம். இந்த பாவங்கள சூரியன் இருக்கக்கூடாது, செவ்வாய் இருக்கக்கூடாது, ராகு இருக்கக்கூடாது. பாவ கிரகங்கள் ரெண்டு ஏழு பதினொன்று சம்பந்தப்பட்டது திருமண வாழ்க்கையே அவுட்டு. யாருக்காவது ரெண்டுல சூரிய ஏழுல சூரியன் இருந்து மன வாழ்க்கை நல்லா இருக்காங்கன்னு பாருங்க. உங்க ஜாதகத்துல என்ன நீங்களா ஜோசி படிக்கிறீங்க, ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தா கல்யாணம் லேட் ஆகும், சீக்கிரம் நடக்காது. அப்படி நடந்தாலும் மன வாழ்க்கை பிரச்சனை கொடுக்கும். ஏழுல சூரியன் இருந்தாலும் சீக்கிரம் நடக்காது, முப்பது முப்பத்தொன்னாயிரம் முப்பத்தி மூணு ஆயிடும். அப்படி சீக்கிரம் நடந்தா மன வாழ்க்கையில் ரெண்டு திருமணம். ரெண்டு ஏழில் சூரியன் வந்தா திருமணம் தாமதம் தான். அருமையான கருத்து. அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.